Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இலங்கையிலிருந்து வேலை வாய்ப்பு தேடி வெளிநாட்டுக்கு சென்ற பெண் ஒருவருக்கு நடந்த ஒரு சோகமான சம்பவம் தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்க ஒருத்தர் வரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலி உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்கு விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலமாக நிறைய பேர் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆனா முந்தைய காலம் தொட்டே பல பேர் வந்து வேலை வாய்ப்புகளை தேடியும் செல்பவர்கள் இருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த சவுதி அரேபியா போன்ற இந்த அரபு நாடுகளுக்கு வந்து இந்த ஏமன், குவைத் போன்ற நாடுகளுக்கு வந்து இந்த பணிப்பெண்களாக செல்றது வழமை. அங்க வந்து சில வேலைகளை செய்யறதுக்கு ஆண்களும் செல்றது வழமை. அந்த வகையில் பாத்தீங்கன்னு சொன்னா முந்தைய காலத்தில இருந்து இந்த பணிப்பெண்களாக நிறைய பெண்கள் வந்து செல் சென்று வருகிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல இந்த பணிப்பெண்களாக செல்கிற ஆட்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு என்று தான் சொல்லணும். அந்த இணையத்துல இன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு காணொலி ஒன்று வைரலாகி கொண்டு வந்துச்சு. அதாவது வந்து ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய கை தொலைபேசியில தனக்கு வந்து கொடுமை செய் நடப்பதாகவும் வெளிநாட்டுல தான் வேலை செய்வதாகவும் தனக்கு கொடுமை நடப்பதாகவும் வந்து ஒரு காணொலி ஒன்றை பகிர்ந்திருந்தார். உண்மையிலேயே அந்த காணொலியை பார்த்தோன்னா ஒரு சோகமான காணொலியா தான் இருந்துச்சு. அந்த சம்பவம் அந்த சம்பவம் என்னன்னு சொல்லி முழுமையா பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில குருநாகல் மாவட்டத்தில இருந்து ஐம்பத்தி ஒரு வயது நிரம்பிய பெண்மணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் திகதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா சவு சவுதி அரேபியாவுக்கு வந்து சென்றிருக்கிறார். அவர் எவ்வாறு சவுதி அரேபியாவுக்கு சென்றார்னு சொன்னால், ஆஹ் வெளிநாட்டு வேலை வேலை வாய்ப்பு முகவர் ஒருவரூடாக அவர் வந்து அங்க சென்றிருக்கிறார். அங்க சென்றோன்னா ஒரு வீட்டுல வந்து அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் வேலை செய்திருக்கிறார். அந்த வீட்டுல வேலை செய்த இடத்துல அந்த வீட்டுக்காரர் இவர் இவாவை அடித்து துன்புறுத்தியிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பெண்மணி வந்து திருப்பி அந்த வேலைவாய்ப்பு முகவர்கிட்ட வந்து முறையிட்டதன் காரணமாக இன்னொரு வீட்டுக்கு வந்து ஆஹ் இவர் இவா வந்து அனுப்பியிருக்கிறார். அப்ப அந்த வீட்டையும் வந்து இந்த பெண்மணியை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். இதன் காரணமாக என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, இவர் வந்து அந்த தெருவில் கொட்டப்படுற அந்த குப்பைகள் இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு இருக்கிறார். அதோட வந்து அந்த அவர்கள் வந்து துன்புறுத்தியின் காரணமாக இவருக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ ரீதியான உதவிகளும் வந்து வழங்கப்பட்டிருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெண்மணி வந்து அங்க கொடுமைப்படுத்திருக்கு கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இங்கிருந்து வேலைக்காக அங்க சென்று அவர் வந்து பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறதாக அந்த வீடியோல வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து இங்க இருக்கிற தன்னுடைய மகளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு தனக்கு வந்து இவ்வாறு சம்பவங்கள் நடக்கிறதாக கூறியதாக இங்க இருக்கிற அவருடைய மகள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். முக்கிய பாத்தீங்கன்னு சொன்னா அவர் மகள் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, நான் வந்து என்னுடைய தாயை அனுப்பின அந்த முகவர் நிலையத்துல வந்து நான் தொடர்பு கொண்டு அவர்களை கேட்டபோது இவ்வாறு என்னுடைய தாயை வந்து அங்கே கொடுமைப்படுத்துகிறார்கள், அவர்களை அவரை வந்து மீண்டும் வந்து இலங்கைக்கு திரும்ப அழைத்து கொண்டு வாருங்க என்று சொல் என்று கேட்டபோது அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், எட்டு லட்சம் ரூபாய் நீங்க தந்துட்டு அதன் பிற்பாடு எங்களோட கதைங்கோ என்றவாறு அந்த முகவர் நிலையம் வந்து கூறியிருக்கிறார்கள். இந்த செய்தியை வந்து இலங்கையில் இருக்கிற அந்த தாயினுடைய மகள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்.
இப்போ வந்து அவ வந்து வர முடியாத நிலையில இருக்கிறா என்பது தொடர்பாக இதுல இருந்து எங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த முகவர் வந்து எட்டு லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலி வந்து அந்த மகள் என்னும் கூரைக்கு என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா தனக்கு வந்து உதவி செய்யும்படி கூறியிருக்கிறார். எங்களோட என்னுடைய தாய் வந்து அங்க கஷ்டப்படுறா, அவ இங்க வாரத்துக்கு நீங்க உதவி செய்யணும் என்ற மாதிரி அந்த காணொலியில வந்து குறிப்பிட்டிருக்கிறார். முக்கிய பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலங்கள் அண்மை காலமாக நிறைய பேர் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் வெளிநாடுகளுக்கு வந்து செல்கிறார்கள். அதாவது வந்து பொதுவா ஒரு ஆண் வந்து வெளிநாட்டுக்கு சென்று அங்க வந்து பிரச்சனை ஏற்படுற சந்தர்ப்பத்துல ஒரு அணுகல் ஒன்று இருக்கும். அதாவது வந்து ஒரு தைரியமாக அணுகி திரும்ப வர்ற சந்தர்ப்பங்கள் இருக்குது. பொதுவா பெண்களோட ஒப்படைக்க சில பேர் வந்து கஷ்டத்து நிமித்தம் அங்க வந்து இருக்கிறார்கள், சில பேருக்கு ஆண்கள் வந்து கொடுமையை அனுபவிக்கிறார்கள் தான். ஆனா பெண்கள் வந்து அந்த கொடுமையை அனுபவிக்க வந்து அது வந்து இன்னும் கொடூரமா இருக்கும் என்பதுதான் இங்க முக்கியமான விஷயம் உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்கள் வந்து பொதுவா வந்துருவார்கள். அந்த பெண் பெண்களுக்கு வந்து நடக்கிற சில கொடுமைகள் வந்து வெளியில வராது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து சில சமயத்துல வந்து அவர்களால வந்து அடுத்த முடிவு கட்டத்துக்கு போக இயலாத, முடிவெடுக்க முடியாத சமயத்துல வந்து அவர்கள் வந்து பாரிய நெருக்கடிகளை ஆஹ் சந்திக்க வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள். உண்மையிலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஆஹ் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து ஆஹ் தன்னுடைய கணவனை இழந்தவர்களும் வந்து பொதுவாக இந்த ஏமன், குவைத் போன்ற நாடுகளுக்கு செல்வதை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னு சொன்னா இங்க வந்து தங்களுடைய ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களை வந்து தங்களுடைய உறவினர் வீடுகளுக்கு விட்டுட்டு இவர்கள் வந்து ஒரு இங்க வேலை வாய்ப்பு கஷ்டம்ன்றதுக்காக அங்க வந்து பணிப்பெண்களாக சென்று வந்து மாதம் மாதம் நீங்க காசு அனுப்புற அந்த அப்படியான வேலைகளை வந்து செய்து வருகிறார்கள். உண்மையிலே இது ஒரு சோகமான சம்பவமா இலங்கையில பதிவாகி இருக்குன்னு தான் சொல்லணும். நான் இப்ப சொல்லிக் கொண்டிருந்த அந்த பெண்மணி வந்து எங்களுடைய ஒரு சிங்கள மொழியை சேர்ந்த ஒரு பெண்மணி தான். இந்த க இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கோங்க, மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.